ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். இந்த ஜாதகத்தில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது இந்த ஜாதகர் வந்து கேட்குறாரு, வாழ்க்கையே வந்து ரொம்ப ஒரு போராட்டமாக இருக்குது, ஃபேமிலிக்குள்ளேயும் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து வருது, அதாவது உடம்புல வந்து ஹெல்த்து ஹெல்த்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நிறையா வருது அப்படின்னு வந்து சொல்கிறார். இது எதனால் வருது, என்ன காரணம் அதுக்கு, இது வந்து எப்போ ரெடி ஆகும் அப்படிங்கிறத பற்றி அந்த ஜாதகருடைய ஜாதகத்தை வச்சு இதை பார்க்கும்போது தெளிவாக வந்து தெரியும் என்ன கிரக நிலைகள் இருக்குது, என்ன தசாபுத்திகள் வந்து அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த ஜாதகர் பிறந்த டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வந்து பிறந்திருக்கிறார். டைம் வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து நாலு மணி பதினஞ்சு நிமிஷம் பிஎம். ராசியாக வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா மேச ராசி, நட்சத்திரம் வந்து பரணி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் வந்து ஜாதகர் பிறந்திருக்கிறார். லக்னம் வந்து விருச்சக லக்னம். ராசி கட்ட கிரக நிலைகளை பார்க்கும்போது ராசி அதாவது விருச்சிக ராசியில் சனி பகவான் அமர்ந்து வக்கரகதி அடைஞ்சிருக்கிறார். அதுக்கப்புறம் மீன ராசிக்குள்ள ராகு, மேச ராசிக்குள்ள குரு பகவான், சந்திர பகவான், அதுக்கப்புறம் வந்து ரிஷபத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து மிதுனத்தில் மிதுனத்தில் சூரியன், புதன், செவ்வாய் இவங்கெல்லாம் அமர்ந்திருக்கிறாங்க. அதில் புதன் வந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து லக்னத்துக்கு பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில் கேது பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். இதுதான் ராசி கட்ட கிரக நிலைகள். ஜென்ம ராசிக்குள்ளே எப்பவுமே வந்து பாவ கிரகம்னு சொல்லக்கூடிய சனி பகவான் வந்து அமரக்கூடாது. எப்பவுமே வந்து மேச ராசிக்கும் விருச்சிக லக்னத்துக்கும் வந்து சனி வந்து கடுமையான பாவி. இருந்தாலும் அவர் சுக்கிரனுடைய பார்வையில் இருக்கிறது வந்து சனியுடைய முழு கெடு பலன்கள் வந்து இங்கே நடக்காது, கொஞ்சம் கட்டுப்பாடோடு தான் இருக்கும். லக்னாதிபதி ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னா தன்னுடைய எதிரி வீடுன்னு சொல்லக்கூடிய லக்னத்துக்கு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய புதனுடைய வீட்டில் போய் அமர்ந்திருக்கிறார். எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் வந்து அங்கே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எப்பவுமே வந்து லக்னாதிபதி வந்து ஆறுலேயோ எட்டுலேயோ பன்னிரெண்டுலேயோ போய் மறையக்கூடாது. மறைஞ்சாலே வந்து வாழ்க்கை வந்து ஒரு பயங்கர ஒரு போராட்டமான வாழ்க்கையாக வந்து இருக்கும். எதுவுமே வந்து ஈஸியாக கிடைக்காது அவங்களுக்கு. எதையுமே வந்து போராடி போராடி வாங்குற மாதிரி ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். ஆயில் பயம் வந்துகிட்டே இருக்கும். லைஃப்பில் வந்து எதிர்பாராத விஷயங்கள் வந்து நிறையா நடக்கும். லக்னாதிபதி எட்டாம் வீட்டுக்கு போயிட்டாலே அங்கே எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து அங்கே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இவரே வந்து தேவையில்லாமல் பிரச்சனைக்குள்ளே போய் சிக்கிக்குவார். எப்பவுமே லக்னாதிபதி எட்டுக்கு போச்சுனாலே ஜாதகரே தேவையில்லாத பிரச்சனைகளை போய் சிக்கிக்குவார். அடுத்தவங்க பிரச்சனைகளை மூக்க நுழைச்சி இவரே போய் மாட்டிக்குவார். அந்த மாதிரி ஒரு பலனை வந்து கொடுக்கும். சரி, இப்போ நடக்கிற தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ராகு திசையில் வந்து கேது புத்தி வந்து நடந்துட்டு இருக்குது.
இந்த ராகு ஏறிக்கிற சாரம் வந்து பார்த்திங்கன்னா சனி காலில் வந்து இருக்கிறார். ராகு ஏறிக்கிற சாரம் வந்து உத்தட்டாதி நாலாம் பாதம் சனியுடைய காலில் வந்து அமர்ந்திருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து கேது புத்தி, கேது பகவான் வந்து அமர்ந்திருக்கிற நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா அஸ்த நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கிறார். அப்படிங்கும்போது சந்திரனுடைய காலில் வந்து இருக்கிறார். இந்த சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு ஆறாம் வீட்டுக்குள்ளே போய் அமர்ந்திருக்கிறார். அப்படிங்கும்போது உடல் ரீதியான பாதிப்புகளை வந்து இந்த சந்திரன் வந்து கட்டாயம் வந்து கொடுப்பார். ஒன்று கடன் வந்து நிறைய கொடுப்பார். அப்படி இல்லைன்னா உடல் ஆரோக்கிய விஷயத்தில் வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து கொடுப்பார். ஏன்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது இந்த கேதுக்கு வந்து சந்திரன் வந்து எட்டாம் இடத்துல வந்து இருக்கிறார். லக்னத்துக்கு ஆறில் போய் இந்த சந்திரன் மறைஞ்சிருக்கிறார். அப்படிங்கும்போது இந்த காலகட்டத்தில் வந்து இவருக்கு வந்து உடம்பு ரீதியாக பாதிப்புகளை கொடுக்கறது, தேவையில்லாத கடன் பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்துறது, இந்த மாதிரி பலன் எல்லாமே கொடுக்கும். வம்பு வழக்குகள் வந்து தேடி வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு இதெல்லாமே வந்து கடுமையாக வந்து நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அஞ்சாவது மாதம் வரைக்கும் வந்து இவருக்கு ஒரு மோசமான காலகட்டமாக தான் இருக்கும். உடல் ரீதியான பாதிப்புகள் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். தேவையில்லாத வம்பு வழக்குகள் வந்து வர்றது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே கொடுக்கும். அதாவது சந்திரன் ஏறிக்கிறது பரணியில் இருக்கிறார், சுக்கிரன் வந்து ரோகிணியில் இருக்கிறார். சார பரிவர்த்தனை, அதாவது நட்சத்திரத்தை வந்து மாற்றிக்கிறாங்க. சார பரிவர்த்தனைன்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. எப்பவுமே சுக்கிரன் சந்திரன் சம்மந்தப்பட்டாங்களே வந்து பண இழப்புகள் வந்து நடக்கும். சுக்கிரன் சந்திரன் வந்து இணைவு இருந்ததுனால பண இழப்பு வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து இந்த ஜாதகத்தில் இருக்குது. மாமியாருக்கும் மருமகளுக்கும் வந்து சுத்தமாக ஒத்து வராது. ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து வந்துட்டே தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இவங்க வந்து தனியாக இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. தனி குடித்தனம் வந்து போயிடணும். மாமியார் மருமகளுக்கு சுத்தமாக ஒத்து வராது. ஏதாவது குறை சொல்லிட்டு பிரச்சனை ஆகிட்டே இருக்கும். தேவையில்லாத விஷயத்தில் வந்து முதலீடுகள் வந்து போடுறது வந்து இவருக்கு வந்து நஷ்டத்தை வந்து ஏற்படுத்திடும். அதனால் பொருளாதார விஷயத்தில் வந்து இவங்க கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். இந்த ஜாதகர் வந்து வழிபாடுன்னு பார்க்கும்போது ராசி அதிபதி லக்னாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு அதிதெய்வம் சொல்லக்கூடிய முருகப்பெருமானை தொடர்ந்து முருகப்பெருமானுக்கு வந்து வழிபாடு செஞ்சுட்டு வரணும். பழனிக்கு வந்து அடிக்கடி போகணும். திருச்செந்தூருக்கு போய் முருகனை வந்து வழிபாடு செஞ்சுட்டு வர்றது இவருக்கு வந்து ஒரு நல்ல பலனை வந்து அதிகமாக வந்து கொடுக்கும். இந்த எதுலேயுமே கொஞ்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அஞ்சாவது மாதம் வரைக்கும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு ஜாதகம்னு சொல்லி மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம். அதாவது ராசி அப்படிங்கிறது உங்களுடைய எண்ணத்தை வந்து குறிக்கிறது, உங்களுடைய சிந்தனையை வந்து குறிக்கிறது, உங்களுடைய விருப்பத்தை வந்து சொல்லக்கூடியது தான் வந்து உங்களுடைய ஜென்ம ராசி. அதையும் தாண்டி ஜென்ம லக்னம்னு வந்து இருக்குங்க. ஜென்ம லக்னம், லக்னாதிபதி, நடக்கக்கூடிய தசாபுத்தி, இதெல்லாம் இணைஞ்சு தான் வந்து ஒரு பலனை வந்து கொடுக்கும். அதாவது ஜென்ம ராசி அப்படிங்கிறத வந்து உங்களுடைய விருப்பத்தை வந்து சொல்லக்கூடியது. ஒரு பொருள் மேலே நீங்கள் ஆசைப்படுறீங்க, அது வந்து உங்களுடைய விருப்பத்தை வந்து சொல்லுது.
அந்த பொருள் வந்து உங்களை தேடி வருமா அப்படிங்கிறது வந்து உங்களுடைய லக்னம், உங்களுடைய கர்மாவை பற்றி சொல்லக்கூடியது தான் வந்து உங்களுடைய ஜென்ம லக்னம். அது வந்து நல்லா இருந்தது, அது வந்து பாசிட்டிவாக இருந்தது, தசாபுத்தி எல்லாமே நல்லா இருந்ததுன்னா தான் அந்த பொருள் வந்து உங்களை வந்து சேரும். இல்லாட்டி வெறும் ஆசையோடு வந்து அது கட்டாயிரும். ராசி பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது சதவீதம் தான் வந்து வேலை செய்யும். லக்னம், லக்னாதிபதி, நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து உங்களை எதை இயக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை பார்க்கும்போது தான் வந்து முழுமையாக வந்து சொல்ல முடியும். அதனால எந்த ஒரு புதிய முயற்சிகள் வந்து நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னாலுமே வந்து ஒரு டைம் வந்து உங்கள் ஜாதகத்தை கொடுத்து செக் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதாவது நான் யூடியூப்பில் வர்றதுனால அதிக கட்டணமெல்லாம் நான் வாங்குறதில்ல. குறைவான கட்டணத்துக்கு திருப்திகரமாக வந்து ஒருத்தங்களுக்கு வந்து என்னென்ன கேள்வி கேட்குறாங்களோ பொறுமையாக அழகாக பதில் சொல்லி அவங்களுக்கு புரியும்படி வந்து நான் சொல்லி நிறைய பேர்த்துக்கு வந்து ஜாதகம் பார்த்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கிறேன். நிறைய பேர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். அதாவது உங்கள் ராசி என்ன, உங்கள் லக்னம் என்ன, உங்கள் லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து எந்த பாவங்களை வந்து அவங்க இயக்கிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாமே வந்து முழுமையாக வந்து நம்ம ஆய்வு பண்ணும்போது தான் வந்து உங்களுக்கு நூறு பர்சன்ட் வந்து துல்லியமான ரிசல்ட் வந்து கொடுக்க முடியும். ஏன்னா தெளிவாக தெரிஞ்சிடும் உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை போடும்போது உங்களுக்கு அதிர்ஷ்ட கிரகம் என்ன, உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்ன, நீங்கள் என்ன கலர் வந்து அதிகமாக யூஸ் பண்ணலாம், ஜாதக ரீதியாக வந்து நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டால் வாழ்க்கையில் முன்னேற முடியும், இதெல்லாமே வந்து உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை பார்க்கும்போது தான் வந்து முழுமையாக வந்து சொல்ல முடியும். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் வந்து கீழே தெரிகிற மொபைல் எண்ணுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கரெக்டான ரிப்ளை வந்து நான் கொடுப்பேன். நன்றி நண்பர்களே.